Hello everyone, welcome to Trichy namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது போல் பழைய கார்ட்போர்டு அட்டையிலேருந்து கட் பண்ண ஒரு அட்டையை வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு பூ டிசைன் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பென்சிலில் இது போல் ஒரு பூ டிசைன் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த வரைஞ்சதை வந்து அப்படியே நம்ம சிசர் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பூ டிசைன் வந்து நம்மளோட விருப்பம் தான், எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம். ஒரு 5 இதழ் இருக்கிறது போல் ஒரு பூ டிசைன் வந்து வரைஞ்சிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இது போல் ஒரு பூ டிசைன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே போல் வந்து இன்னும் 2 பூ வந்து நம்ம ரெடி பண்ணணும். இதே போல் இன்னொரு கார்ட்போர்டு அட்டையில் இதோட அச்சு வச்சுட்டு நம்ம இது போல் ட்ரா பண்ணிவிட்டு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் 3 பூ டிசைன் வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட சென்டரில் ஒரு ரவுண்ட் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே வந்து க்ளூ போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். இதை வந்து வரிசையாக வந்து ஒட்டி கொடுத்துக்கலாம். இதுதான் வந்து எடுக்கணும்னு இல்லை, கடுகு இல்லைன்னா துவரம் பருப்பு, இது பாசிப்பருப்பு, அது போல் நீங்கள் எதுனாலும் எடுத்து ஒட்டிக்கலாம். இது போல் வந்து பார்டர் ஃபுல்லாக வந்து லைனாக ஒட்டிட்டு அதுக்கப்புறம் சென்டர்லேயும் வந்து ஃபுல்லாக வந்து அந்த கடலப்பருப்பை ஒட்டி எடுத்துக்கலாம். இது போல் 3 பூ டிசைன்லையுமே இது போல் வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்க போகிறோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேச்சுரல் லுக்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹோம் டெக்கரேட்டிவ் ஐடியா தான். இது போல் வந்து 3 பூலையுமே வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இது நல்லா வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இதோட இந்த இதழ் ஃபுல்லாகவே வந்து நம்ம ரெட் கலர் வந்து கலர் பண்ணிக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு ரெட் கலர் வந்து இது போல் கலர் பண்ணிக்கலாம். கலரும் வந்து நம்மளோட விருப்பம் தான். நமக்கு எந்த கலர் பிடிக்குமோ இல்லை எந்த கலர் சூட் ஆகுமோ அது வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து கலர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், இது போல் 3 பூவுக்குமே வந்து ரெட் கலர் வந்து கலர் பண்ணிட்டேன். நடுவில் வந்து இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக வந்து பிளாக் வந்து கொடுத்துக்கலாம். நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து அக்ரலிக் பெயிண்ட்டு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது நல்லாவே பர்மனெண்ட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது போல் ஃபுல்லாக வந்து நடுவில் இருக்கிற அந்த கடலப்பருப்பு ஒட்டின ஏரியா ஃபுல்லாகவே இது போல் வந்து பிளாக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து காயட்டும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ கலர் நான் வந்து நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இது போல் எம்டியாக இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். இது இன்னுமே வந்து ரொம்பவே அழகான நேச்சுரல் லுக் வந்து கொடுக்கும். நெயில் பாலிஷுங்கிறதுனால இன்னும் ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த ஏரியாவில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே வந்து 3 பூவுலையும் இது போல் எல்லோ கலர் போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது இன்னுமே ரொம்ப அழகான நேச்சுரல் லுக் வந்து கொடுக்கும். இதில் லேசான ஒரு கிளிட்டர் இருக்கும், ஒரு ஷைனிங்கும் இருக்கும். இதை வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு நேச்சுரல் பூ போலவே நமக்கு இருக்கும். இந்த எல்லோ கலர் நெயில் பாலிஷை ஃபுல்லாக வந்து போட்டுடலாம். 3 பூவுலையும் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் கலர் மார்க்கர் வந்து எடுத்துக்கிட்டு இந்த பென்சிலில் வந்து லைன் போட்டோம் இல்லையா, அதை வந்து இந்த பிளாக் கலர் மார்க்கர் யூஸ் பண்ணி நல்லா வந்து டார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெல்லிசான ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு இது போல் லைன் பர்ஃபெக்டாக போட வரும்னா நீங்கள் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா இது போல் ஸ்கெட்சு மார்க்கரை யூஸ் பண்ணிவிட்டு லைன்ஸ் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இடையிலையும் பிளாக் கலர் கோடு வந்துட்டு கொஞ்சம் நேச்சுரல் லுக் இருக்கிறதுக்காக இது போல் கொஞ்சம் டார்க்காக வந்து போட்டு கொடுத்துக்கிட்டேன். இது போல் எல்லா போர்ட்லேயுமே வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ 3 பூவுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு சின்ன போர்டு வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதோட மேலே இருக்கக்கூடிய லேயரை மட்டும் நம்ம உரித்து எடுத்தோம்னா இது போல் லைன்ஸ் போல் கிடக்கும். இதில் வந்து கலர் பண்ணோம்னா ரொம்பவே நேச்சுரல் லுக் இருக்கும். ஒரு ரியலான உடன் போர்டு போல் நமக்கு தெரியும். நான் வந்து ப்ளூ கலர் யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே வந்து கலர் பண்ணிக்கிறேன். ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே வந்து இது போல் வந்து கலர் பண்ணிக்கிறேன். இன்னுமே உங்களுக்கு நேச்சுரல் லுக் வந்து கிடைக்கும். போர்டு வந்து சரியான சைஸ் வந்து நமக்கு தேவையில்லை, இதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் வந்து இது போல் நான் ஒரு போர்டு வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் அங்கங்கே பிளாக் கலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் வந்து ஒயிட் கலர் தெரியுதோ ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து கலர் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரேண்டமாக வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன், அது உங்களுக்கு நல்லாவே புரியும். பாருங்கள், இது போல் பெரிய பீஸ் அப்புறம் சின்ன பீஸ் அது போல் மாற்றி மாற்றி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டாவது பீஸ் வந்து குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். லென்த் வந்து அதே போல் தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் பீஸை இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இதே போல் எல்லா பீஸையும் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இது போல் வந்து எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு இது நம்ம ரெடி பண்ண பூவை வந்து அங்கங்கே இது போல் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பரான வால் ஹேங்கிங் வந்து ரெடியாக போகுது. அங்கங்கே வந்து அந்த உடன் கட்டை வந்து தெரிகிறது போல் அங்கங்கே பூ இருக்கிறது போல் சூப்பரான வால் ஹேங்கிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வாலில் வந்து ஹேங் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ளூ யூஸ் பண்ணி செவத்துலேயும் ஒட்டலாம். இல்லைனா டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டலாம். ரொம்பவே இது லைட் வெயிட்டடாக இருக்கும், நல்லாவே வந்து தாங்கும். சூப்பராக வந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி ஒட்டியாச்சு. சூப்பரான வால் டெக்கரேஷன் ஐடியா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.